இதோ இனிஸ் கலாட்டாஸின் இன்றைய தேடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப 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 நாள் கழிச்சு நம்ம வந்துட்டு மினியேச்சர் குக்கிங் பண்ண போகிறோம். அது வந்துட்டு இந்த அவுட்டோர்லலாம் வந்து குக்கிங் பண்ணி வந்துட்டு பல மாதம் ஆகிடுச்சு. So after a very very long time வந்து பண்ண போகிறோங்கிறதுனால கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்குது. ஓகே சார், என்ன பண்ண போகிறோன்னா, மோஸ்ட் ஆஃப் the kids, எல்லா கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச ஐட்டம் அது என்னன்னா, டடான், it's pasta. So இதை நம்ம வந்து சாப்பிட்லாம், பட் ரொம்ப ரேராக நீங்கள் எப்பயாவது செஞ்சு சாப்பிட்லாம். இந்த 2 months once அந்த மாதிரி சாப்பிட்லாம். பட் நீங்கள் ரெகுலராக சாப்பிடலாம் கூட கூடாது. நம்ம தான் ஃபர்ஸ்டே வந்து பாஸ்தா பண்ண போகிறோம். ஸோ செஞ்சிடலாம் வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாஸ்தா வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ நானே வந்து கஷ்டப்பட்டு அடுப்பு வந்து நானே பற்ற வச்சுருக்கேன் கைஸ். ஆக்சுவலி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வானலில் தண்ணி ஊற்ற போகிறோம். ஊற்றியாச்சு. ஆக்சுவலி ரொம்ப சூடாயிடுச்சு இன்றைக்கி நான் பேசின பேச்சில். அதுக்கடுத்து வந்து பாஸ்தா உள்ள போட்டுடலாம். It's the yummy pasta. Okay, so இப்போ வந்துட்டு பாஸ்தா வந்து ஒரு ஹாஃப் பாயில் மாதிரி ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் பாயில் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆனா கரெக்டாக இருக்கும். அண்ட் இப்போ நம்ம வீட்டிலலாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து எதுக்கு பாஸ்தா பண்ணி தர மாட்டாங்க அப்படின்னா வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம ரேராக எப்பயாச்சும் பண்ணோம்னா வந்து பெருசாக நம்ம உடம்புக்கு எதுவும் ஆகாது. நம்ம ரேராக பண்ணி சாப்பிட்டா எதுவும் ஆகாது. அண்ட் அடுத்த விஷயம் என்னன்னா வந்துட்டு இது பண்ணுறது வந்து பெரிய லாங் ப்ராசஸ், நிறைய திங்ஸ் தேவைப்படும். அந்த திங்ஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்காதுன்னு நினச்சிருப்பாங்க. பட் ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம இட்லி சாம்பார்லாம் பண்ணுறதை விடவே இது ரொம்ப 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 சிம்பிள். தேவையான திங்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெங்காயம், தக்காளி ஆப்வியஸாக எல்லாத்தையுமே இது வந்து இருக்கும். அண்ட் சில மசாலாஸ் தேவைப்படும். இது வந்து garam masala, chilli powder, salt, அவ்வளோதான் மசாலாஸ். அதுக்கடுத்து வந்து சாஸு, அதுக்கடுத்து எண்ணெய், பாஸ்தா, அவ்வளோதான் தேவைப்படும். திங்ஸே வந்து ரொம்ப கொஞ்சம் தான். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ வந்து பாஸ்தா பாயில் பண்ணி முடிச்சிட்டோன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு தக்காளியும் கட் பண்ணிட்டு ரெண்டுத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கணும். வதக்கி கொஞ்சம் மாதிரி குழ குழன்னு ஆனதுக்கப்புறமேட்டு நம்மகிட்ட இருக்க எல்லா மசாலாஸும் தூக்கி போட வேண்டியதான். ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி garam masala, chilli powder, salt அதெல்லாம் போட்டு திருப்பி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பாயில் ஆகும் இல்லையா, அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வேக வச்ச பாஸ்தா எடுத்து உள்ளே போட்டு அதுக்கு முன்னாடி சாஸை போடணும். சாஸை போட்டு அதுக்கடுத்து பாஸ்தா போட்டு நம்ம கிண்டணும்னா பாஸ்தா ரெடி. அவ்வளோதான், வெரி மச் சிம்பிள். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாஸ்தா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, நாங்கள் வந்து இது வெந்துருன்னு பார்த்தோம், பட் இது கொஞ்சம் டைம் எடுக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த கேப்பில் இந்த தக்காளியை வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிடலாம். ஸோ நமக்கு அடுத்த போக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னோட சாப்பிங் போர்ட் அண்ட் நைஃப் வந்து ரெடியாக இருக்குது. வெங்காயம் கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஓகே, ஸோ இப்போ வந்து பாஸ்தா நல்லா வந்து வெந்துருச்சு. பட் இதை வச்சு நான் குத்தி குத்தி குத்திட்டேன் போல இருக்குது. ஸோ அங்கங்கே கிழிஞ்சிருச்சு பாஸ்தா. இப்போ என்ன பண்ண போனால் வடிகட்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். Pasta ready. இப்போ வந்து அதே வானலில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெய் ஊற்ற போகிறோம். ரொம்ப வேணாம், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து எண்ணெய் சூடாச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சின்ன பிஞ்ச் ஆஃப் எடுத்து உங்களை போட்டு பார்க்கணும். அப்படியே கொஞ்சம் இப்படி வெந்து பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு, சூடாயிடுச்சு. உள்ளே போட்டுடலாம். போட்டு நம்ம நல்லா வந்துட்டு இது பண்ணிக்கலாம் இதை. இப்போ வந்து கொஞ்சம் டப்புன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆச்சு தெரியுதா, அதனால தக்காளி போட்டுக்கலாம். ரியலான கூட இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சத்தியமாக ஆகாது, எங்களுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆகாது தெரியுதா. வந்து போட்டு நம்ம வந்து மசாலாஸ் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் ஐயோ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கரம் மசாலா. அதுக்கு அடுத்ததாவது காரத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சில்லி பவுடர் போட்டாச்சு. இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து சாஸ் போட போகிறோம் இதில். இப்போ நம்ம வந்து சாஸ் போட்டுக்கலாம் இதில். யம்மி சாஸ் போதும், இதே போதும். இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து இப்படி போட்டால் வந்து நம்ம பாஸ்தாக்கு வந்து கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. பாஸ்தாவை போட்டுடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து வேக வச்ச பாஸ்தாலாம் கொஞ்சம் சாஸ்லாம் ஊற்றி நம்ம நல்லா நல்லா கிண்டிட்டோம். நல்லா பார்க்க நல்லா க்ரீமியாக நல்லா ரெண்டு கலரில் அழகாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா பாஸ்தா என்ன வந்து ஒரு மாடர்ன் டிஷ்ஷாகவே இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் வந்து எடுத்துட்டு வந்து இலையை, இந்த இலையை இங்கே வச்சுட்டு அப்படியே இந்த பாஸ்தா வந்து நம்ம போட்டுற வேண்டியது. சூடான சுவையான பாஸ்தா ரெடி. ஸோ நான் ஃபர்ஸ்ட் நம்ம அழைங்க நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆனால் ரேராக செஞ்சு சாப்பிடுங்க. எப்பயுமே சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அது உடம்புக்கு சுத்தமாக நல்லதே கிடையாது. ஸோ நீங்கள் எப்பயாவது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பெருசாக உடம்புக்கு எதுவுமே ஆகாது. அண்ட் உங்களுக்கு பாஸ்தா பிடிக்குமா இல்லையா அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய்.
இனிஸ் கலாட்டாஸின் அடுத்த தேடலுக்காக காத்திருங்கள்.